ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் இப்போ பார்க்குறது மடப்புரம் வெட்டுடை காளியம்மன் கோயிலோட தங்கத்தேர். தங்கத்தேர் பாருங்க, தன்னோட இருப்பிடத்துல இருந்து வெளியே வரப்போகுது. வெளியே வர்றதுக்கு ஆயத்தமாகுது பாருங்க. வெளியே தேர் வருது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அம்பாள் தங்கத்தேரில் வெளியே வந்துட்டாங்க. அம்பாளோட தேர் அலங்காரத்தை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. சாரதி ரெண்டு குதிரைகளை பிடிச்சு கொண்டு தேரை ஓட்டி வர்ற மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க. காணவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அம்பாள் எலுமிச்சை மாலை அணிந்து பச்சை பட்டு உடுத்தி எவ்வளவு அழகாக தோற்றமளிக்கிறார் என்று பாருங்கள். தேரோட அழகை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ தேரை இழுக்கிறதுக்கு முன்னால கோயில் பூசாரி எலுமிச்சம்பழத்துல கற்பூரம் ஏற்றி அம்பாளுக்கும் தேருக்கும் எந்த விதமான கண் திருஷ்டியும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஆராதனை பண்றாரு பாருங்க. இப்போ சூடம் ஏற்றி இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் மூன்று முறை சுத்துறாரு. சுத்திட்டு தேரை வந்து மூன்று முறை சுற்றி வர்றாரு. இது தேர் இழுப்பதற்கு முன்பாக செய்யக்கூடிய ஒரு ஐதீக சடங்கு. மக்கள் அனைவரும் ஓம் சக்தி பராசக்தி என்று கோஷம் எழுப்புகின்றனர். தேர் அலங்காரத்தை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. அம்பாளை பாருங்க, என்ன அழகுல வர்றாங்கன்னு பாருங்க. அழகே அழகு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு. இப்போ சாமிக்கு வந்து கற்பூரம் காட்டுறாங்க. கற்பூர ஆராத்தி பாருங்க. நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்களோ மனசுல வேண்டிக்கோங்க. அம்பாளோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்.
மக்கள்லாம் குலவை போட்டு சாமியை வேண்டிக்கிறாங்க. மறுபடியும் தேரை இழுக்கிறாங்க. தங்கரதம் பாருங்க எவ்வளோ அழகா அசைஞ்சு அசைஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகா வருதுன்னு பாருங்க. அம்பாளை பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு. இப்போ ஆண்கள் எல்லாம் அவங்க இழுத்து இழுத்தது போக பெண்களுக்கும் வழி விடுறாங்க பாருங்க. இப்போ பெண்கள் எல்லாம் சேர்ந்து அம்பாள் ரதத்தை இழுத்துட்டு வர்றாங்க பாருங்களேன். இப்போ மீண்டும் அம்பாளுக்கு வந்து கற்பூர ஆரத்தி எடுக்கிறாங்க பாருங்க. தங்கரதம் ஜொலிக்கிற அழகை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. இப்போ கோவில் மாலை எடுத்து இந்த தேரோட்டத்துக்கு உதவியாக இருந்த அந்த ஊர் தலைவருக்கு வந்து மரியாதை செலுத்துறாங்க பாருங்க. கெட்டி மேளம் முழங்க மரியாதை செலுத்தப்பட்டது. அம்பாள் கோயிலை சுத்தி வந்துட்டாங்க. இப்போ மீண்டும் தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்து பக்தர்களால் இழுத்து செல்லப்படுகிறது பாருங்க. அம்பாள் தன்னுடைய இருப்பிடம் நோக்கி செல்கிறார். ஓம் சக்தி பராசக்தி.